நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய செயற்பொறியாளர் பழனிசாமி ஐயா அவர்கள் உள்ளிட்ட நமது தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் ஒரு பெரிய முயற்சி. நம்ம ஈ சொன்ன மாதிரி அவர் தூங்குறாரா இல்லையான்னு சொல்ல முடியாது. எப்போ பார்த்தாலும் இதே தான் ரொம்ப சுறுசுறுப்பாக சொல்லிட்டு இருக்காருங்க. அதுக்கிட்ட அவர்கிட்ட இன்னொன்று என்னன்னா, ஓய்வு பெற்றவர்கள் எல்லாம் கூட உற்சாகம் ஊட்டி உற்சாகம் ஊட்டி நம்ம பழனிசாமி ஐயா எங்க கிளம்பிட்டாரா? இதோ இங்கே இருக்காரு. அது மாதிரி பழனிவேல் சாமி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருங்க கடுமையாக அந்த படிக்கட்டே ஏறி வர முடியாதுங்க.
ஹலோ, சொல்லு மாமா.
ஆனால் இவர் பார்த்தா கிட்ட கிட்ட கிட்டன்னு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி போவார் வருவார்.
ஆஹா, இன்னும் அந்த அஞ்சு மணி பக்கம் வந்துடுவேன் வீட்டுக்கு.
இப்போ நாங்கள் நான்லாம் எழுபத்தாறு வயசுங்க.
அஞ்சு மணி ஆகும், அஞ்சு மணி.
நான் வந்து இளமையிலிருந்து மூச்சு பயிற்சி யோகாலாம் பண்ணுவேன். நான் நிறைய பேசணும், அதெல்லாம் வேணாம்.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நான் டிஎம், எனக்கு மானசீகமாக கலைஞர் பிடிக்கும்.
ஆ.
அந்த ஏன்னா அவர் கலைஞர் வந்து எங்கள் கிராண்ட் ஃபாதர் கடையில் வாரத்தில் ரெண்டு நாள் உட்காந்துருப்பார். போலீஸ் போட்டோகிராஃபரு, கொடை ஃபிலிம் டீலர் தாத்தா. அப்போ எழுதினார் கலைஞர், இவர் நிழற்படம் எடுப்பவர் மட்டுமல்ல, நமது கழக கொள்கைகளை நிழல் போல் பின்தொடர்பவர். அந்த காலத்துலங்க அந்த மாதிரி கொள்கை கோட்பாடுங்க எவ்வளவோ இருக்கு. எனக்கு இளமையில் நான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல சத்சங்கத்தில் இருக்கிறேன்.
ஹலோ, சொல்லு பிரபு.
அதனுடைய பலன் என்னன்னா, இவர் மாதிரி நிறைய பேர் பார்க்க முடியாது.
ஆ.
எனக்கு இந்த நிமிஷம் வரைக்குங்க பதினஞ்சு பதினாறு வயசு, அறுபது வருஷத்துக்கு முதல்ல நான் உட்காந்து கேட்பேங்க. அவ்வளோ விஷயம் இருக்கு. இசையாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், இலக்கியம் எதாக இருந்தாலும் உட்காந்து கேட்பேன். அப்போ கேட்க கேட்க செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைங்கிற மாதிரி நான் திருச்சி வானொலியில நான் பேசியிருக்கேன். சான்றோர் சிந்தனை, இரவுரை, இலக்கிய பேருரை, மகான்களை பற்றியெல்லாம் கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரர் அதை பற்றி தான் முடிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நான் மின்சாரத்துறையில் முப்பத்தாறு வருஷம் பணியாற்றி இருக்கிறேன். நான் நிறைய பரிசு அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாவலர் நெடுஞ்செழியன் முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அப்போ ஜீவோ போட்டாங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டில் பிபி போர்டு ப்ரொசீடிங்ஸு. அந்த ஜீவோ என்னன்னா தமிழ்லேயே எல்லாம் டிராஃப்ட்டு, டிராஃப்ட்னா தான் தெரியுது, தமிழில் வரைவுகள்லாம் தெரிய மாட்டேங்குது. அதில் நான் முதல் பரிசு முதல் ஆண்டே எனக்கு கிடைச்சதுங்க. சம்பளத்துக்கு மேலே கொடுத்தாங்க. அதில் சீஃப் இன்ஜினியர் மட்டும் இல்லைங்க, சேர்மன் தான் டாப் மோஸ்ட். அவரே பாராட்டி அதெல்லாம் ரெக்கார்டில் இருக்குது. அந்த மாதிரி நான் இளமையிலிருந்து ஏதாவது ஒரு சாதனை படுக்கணும். நான் இளமையிலே நினைப்பேன், என்ன எல்லாம் தூங்குறாங்க, எந்திரிக்கிறாங்க, பலசர கடை வைக்கிறவன், காய்கறி ஆஃபீஸுக்கு போகிறான், ஃபைலில் போகிறான் வர்றான், தினம் இதையே பண்ணுறானே, குடும்பத்தை பார்க்குறான், குழந்தை குட்டிங்களோட விளையாடுறான். நான் சின்ன வயசுலங்க. அப்புறம் டெட் பாடி எடுத்துகிட்டு போனாக்கா நான் சின்ன வயசில் என்னை உடம்பு இது எங்கே கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்பேன். அது வந்து டே டே நீ வரக்கூடாதுனால தட்டுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அங்கே நின்றுக்குவேன். ஏன்னா அப்போ என்னை துரத்த முடியாது இல்லை. நான் அங்கே போய் நின்றுட்டு இந்த ஊர்வலம் போச்சுன்னு அங்கே பார்ப்பேன், எரிக்கிறாங்களா புதைக்கிறாங்களான்னு அங்கே போனால் தெரியும். அது குழியெல்லாம் போய் எட்டி பார்ப்போம், அடித்து துரத்துவான். அப்போ எனக்கு என்ன சிந்தனைன்னா, இது வாழ்க்கை அல்ல, மனிதன் எந்த வினாடியும் இந்த பூமியை காலி பண்ணி ஆகணும். அது அறுபது வயசு ஆளா இல்லை பதினாஞ்சு பதினஞ்சு வயசு ஆளா? ஏன்னா என் மாமா பொண்ணு அஞ்சு ஆறு வயசுலயே இறந்துருச்சு. வயசானவங்க சாகிறதையும் நான் பார்க்குறேன். இது எனக்கு புரியல. அப்போ என்னடா யார் பார்த்தாலும் இந்த மாதிரி வச்சு எல்லாம் கொண்டு போகிறாங்களேன்ட்டு அப்போதான் நான் முடிவு பண்ணேன், இந்த வாழ்க்கை நிச்சயம் இல்லை, நித்தியம் அனித்திய வஸ்து விவேகம், விவேகம் விராகம் வைராகியம் தீவிரம்னு முமூட்சிகளுக்கு அதெல்லாம் இருக்கு. அது தொடக்கூடாது, இருந்தாலும் அதை தான் தொட வேண்டியதாக இருக்குது. கைவல்ய நவநீதன் ஒரு பெரிய ஞான நூல், அதுல எல்லாம் இது வருதுங்க. அந்த மாதிரி அப்போ பார்க்கும் பொழுது எனக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில் சாதனை செய்ய வேண்டும். உங்களையெல்லாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப ச அதே மாதிரி ஜெயராமன் கலெக்டர் கமிஷனர் இருந்தார். அவர் தான் எனக்கு இவர் ஐயாவை அறிமுகப்படுத்துறார். அப்பவே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார். ஞாபகம் இருக்குல்ல, மறந்துட்டீங்களா? அவர் ஜெயராமன் எனக்கு தட்டி கொடுத்து, ஏன்னா அவர் மாமனார் என் ஃப்ரெண்டு, இங்கே கமிஷனர் இருந்தாருங்க. அப்புறம் ஐஏஎஸ் அவர் கலெக்டர் ஆகிறதுக்கு முதல் ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதத்துக்கு முதல்ல கூட நான் ஒரு சித்தர் புஸ்தகத்தை கூட இதை நான் படித்து எடுத்து படிக்கட்டுமான்னு உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன், படிங்கன்னு. அவர் அந்த டீல் பண்ணுறதெல்லாம் பார்த்தேன். டக்கு டக்கு டக்குன்னு உங்கள் மாதிரி ஒரு குரூப் வர்றாங்க, அவங்க சீட்டை பார்க்குறவர் கூப்பிட்றாரு, டக்கு டக்குன்னு முடிக்கிறாரு. நான் பக்கத்தில் பார்த்தேன். அப்போ சொன்னேன், உங்களுக்கு விரைவில் மாவட்ட ஆட்சித் தலைவர் வருவதற்கான தகுதி எல்லாம் இருக்கு. நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ற சித்தர்கள்ட்ட உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும்னு. அவர் என்ன சொல்றீங்க? ஆனா அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதே மாதிரி அவருக்கு கிடைச்சது. அது நல்லா வந்துட்டார். போனவுடனே நண்பர்னு எனக்கு எழுதுனார்.
அதாவது இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி தொடர்ந்து எ- எட்டு வருடங்கள் வந்து தொடர்ந்து வருவாய்த்துறையில ஆஹ், உதவியா உதவி அதாவது அடிஷனல் செக்ரட்டரியா இருந்த ஒரு பெருமை தமிழ்நாட்டில் வரலாறு படித்தவர் அவர்.
அவர் எனக்கு போனவுடனே ஒரு லெட்டர் எழுதினார். என்ன தெரியுங்களா? யாருமே எழுத முடியாதுங்க. தாங்கள் எங்க தங்கள் விருப்பப்படி, இதோட முடிச்சாருங்க.
நேரம்
தங்கள் என்ன சொல்றாரு, தங்கள் விருப்பப்படி என் மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவியை சிறப்பாக நான் மேற்கொள்வேன். பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிங்குன்னு இப்பதான் நீங்க எல்லாம் சொன்னீங்க. அவரு நம்ம கருத்தை அவர் சொல்றாரு. நீங்க ஏன்னா நான் பதினெட்டு சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கேன்.
இதெல்லாம் அவருக்கு போயிடுது. இப்ப இப்ப பாத்துருவாரு, நம்ம போட்டதெல்லாம் எனக்கு போயிட்டுதான் இருக்கு, போயிட்டே இருக்கு.
போகுதா இந்த மகிழ் இந்த நல்ல நேரத்துல அவருக்கு ஜெயராமன் கலெக்டர் அன்பு சகோதரர் சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இ நம்ம செயற்பொறியாளர் அவர்களுக்கும் நம்முடைய கோவிந்தராஜன் அவருக்கும் உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் தகும்.
உங்க- உங்களை பாப்பாரு, அவர் போயிட்டே இருக்கு.
அதனால் நேர காலம் இல்லை. அதனால அருட்பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் சேவையாற்றக்கூடிய அத்தனை பேர்களும் அந்த நிலையை பெற வேண்டும், அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல சித்தர்களையும் இறைவனையும் போற்றி வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே ஐயா ஒரு நாள் முழுவதாக கொடுத்தாலுமே நல்லா ஆன்மீக சொற்பொழிவு நிறைய பேசுவார், கேட்டுகிட்டே இருக்கணும் போல தோணும். பட் இருந்தாலும் காலத்தின் நேரத்தை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக முடிச்சா நன்றி.
சார் இங்கே பாருங்க.
நன்றிங்க. அடுத்ததாக நமது அகில தமிழ்ச்சங்க தலைவர் பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஓரிரு வார்த்தைகள் தன் குறிப்பு பேசி முடிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.